Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாரும் அதிர்ஷ்டசாலிகள். நிச்சயமாகவே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். ரட்சிக்கப்பட்ட எல்லாரையும் ஆண்டவர் ஒரு விசேஷித்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துறார். உலகத்தில் பல பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு நல்ல நேரம் இல்லை, நல்ல காலம் எங்களுக்கு பிறக்கலை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் நீதிமானின் பாதை வித்தியாசமானது. நீதிமானை கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு இடமே ரொம்ப வித்தியாசமானது. அது நிறைய பேருக்கு அது புரியறதில்ல. நீதிமான்கள் தங்களுடைய எதிர்காலத்தை குறித்தோ தங்களுடைய நிகழ்காலத்தை குறித்தோ நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா சங்கீதம் 1:3 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவனை நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு. ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட ஒரு பரிசுத்தவானை, ஒரு நீதிமானை தேவன் வைத்திருக்கிற இடமே ஒரு விசேஷமான இடம். அதனால் நீங்கள் பயந்துடக்கூடாது. சூழ்நிலைகளை, தற்கால நிகழ்வுகளை பார்த்து என்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்குதே, இது ஏன் இப்படிலாம் சம்பவிக்குது அப்படின்னு நீங்கள் கலங்கியோ சோர்ந்தோ போயிடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நீதிமான் மேலும் கர்த்தருடைய கண்கள் கவனமாக பார்க்குது. நீங்கள் ஒரு ஆடு மாடு வளர்த்தீங்கன்னா அது எங்கே போனாலும் கண் அது மேலே இருக்கும் உங்களுக்கு. அதை போல் நீங்கள் என்னைக்கு இயேசுவின் நாமத்தை சொல்லி நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்து அவருடைய பிள்ளைகளாக மாறிட்டீங்களோ, கர்த்தர் உங்களை ஆற்றோரம் நடப்பட்ட மரத்தை போல, பாருங்க, நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல, வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கும் மரத்தை போல் இருப்பான். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, வறட்சியோ வீழ்ச்சியோ நம்முடைய வாழ்க்கையில் வராதபடிக்கு எந்த நாளும் நம்ம செழித்திருப்போம் என்பதுதான் அதனுடைய உண்மை. அது விசுவாசிக்க முடியாதபடி சில காற்றுகள், சில தடங்கல்கள், சில எதிரிகள், சில சூழ்நிலைகள், சில சரீர உபாதைகள் ஏதாவது வரலாம். ஆனால் முடிவில் அது நன்மையில, மேன்மையில, மகிமையில ஒரு அதிர்ஷ்டமான ஒரு எதிர்காலத்தில் போய் முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதான் உலக ஜனங்களுக்கு நமக்கு ஒரு வித்தியாசம். வேதத்தை விசுவாசிக்கிறவர்களும் நீதிமானின் பாதையில் நடக்கிறவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்னென்னா, கர்த்தர் நம்மளை ஸ்டாண்ட் பண்ணி வைத்திருக்கிற இடமே ரொம்ப வித்தியாசமானது. அதனால தான் சங்கீதம் 1:3 வாசிக்கிறோம், அவனை கொண்டு வந்து ஆண்டவர் ஸ்டாண்ட் பண்ணி நிறுத்துகிற ஒரு இடம் வந்து நீர்க்கால்கள் ஓரம். அதாவது ஒரு மரம் வந்து மழை தாழ்ச்சியான காலங்களிலும் வறட்சியான வருஷங்களிலும் உஷ்ணமான காலத்திலும் எப்படி தண்ணிக்கு பஞ்சமில்லாமல் அந்த வேர் இழுத்து மேலே அதை கொண்டு போய் கனிகளோ அல்லது காய்களோ பூக்களோ அது பூத்து மலர்ந்து செழித்திருப்பது போல, ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து தேவன் அவர்களை ஒரு நல்ல காலம் என்ற ஒரு எதிர்காலத்துக்குள்ளே கொண்டு போகிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. தற்கால நிகழ்வுகள், தற்கால சூழ்நிலைகள், நாம் பார்க்கிற தற்கால நிகழ்வுகள் அது ஒன்று உங்களை பிரேக் போடுவதில்லை. நான் கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், நிகழ்காலத்தை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். தேவன் நிச்சயம் ஒரு அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு செல்வார். யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், என்னில் அதிக கனிகளை கொடுக்கிற கொடி எதுவோ அதை சுத்தம் பண்ணுகிறார். அதிக கனிகளை கொடுக்கிற செடியை தேவன் சுத்தம் பண்ணுகிறார். கர்த்தருக்கு உண்மையா இருங்க, அந்தரங்கத்தில் உண்மையா இருங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்கு உங்க மனசாட்சிப்படி நீங்க உத்தமமா நடப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் எந்த கட்டத்திலும் நீங்கள் சோர்ந்து போக மாட்டீர்கள். ஒரு வறட்சி கூட உங்க வாழ்க்கையில வராது. ஒரு கடனோ, கலக்கமோ, குழப்பமோ, கண்ணீரோ, வியாதியோ, மரணமோ, சத்துருக்களோ, எதிரிகளோ, சூழ்ச்சிகளோ, எந்த விதமான சோதனைகளோ, வேதனைகளோ ஒரு நாளும் உங்களை பிரிப்பதில்லை. ஒரு நாளும் உங்களை பிரிப்பதில்லை. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஒருபோது நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் உங்களை வைத்திருக்கிற இடம் ஒரு அதிர்ஷ்டமான இடம். நீங்கள் அதிர்ஷ்டசாலி. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு நீதிமானையும் தேவன் அவருடைய ஒரு நல்ல பாதையில நிறுத்தி இருக்கிறார் என்பதை நீங்கள் ஒரு நாள் நீங்கள் மறந்து விடக்கூடாது. ஆகவே இன்றைய சூழ்நிலை பற்றி கவலைப்படாதீர்கள். கர்த்தர் ஒரு நல்ல எதிர்காலத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார். வறட்சி வருவது போல தெரியும், குழப்பங்கள் வருவது போல தெரியும், சோதனைகள் வருவது போல தெரியும், வேதனைகள் வருவது போல தெரியும். ஆனால் முடிவில் அது வெற்றியிலே முடியும். கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நாங்களும் பல பாடுகளை கடந்துதான் வந்திருக்கிறோம். நீங்கள் ஒருபோதும் சோர்ந்து போவதில்லை. உங்கள் கனிகள் உங்களுக்கு உண்டாகும், செழிப்பு உங்களுக்கு உண்டாகும். இருக்க இருக்க அடுத்த மேன்மையான ஒரு இடத்துக்கு தான் ஆண்டவர் உங்களை கொண்டு போவாரே தவிர உங்களை கீழே கொண்டு போக மாட்டார். நீங்கள் வளருவீர்கள், நீங்கள் செழிப்பீர்கள், நீங்கள் மேன்மை அடைவீர்கள், நீங்கள் உயருவீர்கள். நிச்சயமாகவே கர்த்தருடைய ஜீவனுள்ள சாட்சிகள் என்று இந்த சமுதாயத்துக்கும் சபைக்கும் சத்தியத்துக்கும் தூணாக இருப்பீர்கள். God bless you. Praise the Lord.